ஊராட்சியில 2 கடை. அவர் கட்சியில ஒரு பொறுப்பாளர், அந்த ஒரு வழக்கறிஞர் கூட கட்சியில ஒரு திமுக கட்சியில ஒரு பொறுப்பாளர், ஆளுங்கட்சிக்காரனால மாவட்ட செயலாளர். நாங்க நம்ம சொல்லும் போது அவர் சொல்றாரு, எங்கள்கிட்ட சாதகமா பேசுறாரு, என்னதான் பண்றாருன்னு தெரியல. எங்க மாவட்ட செயலாளர் என்ன சொல்றது, இப்படி போயிட்டு இருக்கு ஐயா நிலவரம். நாட்டினுடைய நிலவரத்தை காப்பாத்துறதுக்கு மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கணும். அடுத்தது இங்க வந்துகிட்டு இருந்த 12ஆம் நம்பர் பஸ்ன்னு சொல்றது ஒரு பஸ் ஒரு நாளைக்கு 4 ட்ரிப் விட்டாங்க. 12 நம்பர் பஸ்ஸுங்க ஐயா. அந்த பஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. இந்த இப்ப 4.5 ஆண்டுகளாக அந்த பஸ் வர்றதே கிடையாது. அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் வந்துச்சு. திமுக ஆட்சி என்னைக்கு வந்துச்சு அன்னையிலிருந்தே நான் கட்சியை பத்தி ஆட்சியை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அது கேட்டா மக்கள் ஏற மாட்டேங்கிறாங்க, கூட்டம் வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு காரணம். இந்த ஒரு காரணத்தை சொல்லி அந்த பஸ்ஸையும் நிறுத்திட்டாங்க ஐயா. ஆனா கல்லூரிக்கு போற மாணவர்கள், பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி ரொம்ப இன்னல் பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கை இது முக்கியமான ஒரு 4 கோரிக்கையை நீங்க எடுத்து முக்கியமா ஐயா நான் உங்கள்கிட்ட ஏன்னா எங்க தொகுதியில் உள்ள எங்க தொகுதியினுடைய எம்பி நாங்க தேர்ந்தெடுத்து அனுப்புறோம். அவர் போய் பார்லிமெண்ட்ல பேசுறாரோ இல்லையோ, ஆனா நீங்க எம்பியா இருக்கும் பொழுது உங்களுடைய செய்திகளை பார்லிமெண்ட்ல ஒலித்த செய்திகளை நாங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அதனால ஒரே ஒரு நம்பிக்கையில தான் ஐயா அவர்களை நம்மளுடைய குறை நிவர்த்தியாகும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களை மன்றாடி எங்கள் கிராமத்திற்கு வரவழைத்திருக்கிறோம். எங்களுடைய குறைகள் கண்டிப்பாக தீர்ப்பீர்கள் என்று நம்புகிறோம்.